ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, இப்போ மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து உட்கார ஆரம்பிச்சு விட்டாங்கப்பா. அங்கே அவன் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அங்கேருந்து வந்து அவனுக்கு நக்கி கொடுத்துட்டு இவங்களும் பக்கத்துலேயே படுத்துக்கிட்டாங்க. பாருங்க, பிள்ளைங்க அங்கே பாட்டுக்கு அவங்க படுத்து தூங்குறாங்க. அவங்க அந்த இடத்துல படுத்து தூங்குறாங்க. இவங்க வந்து இங்கே வந்துட்டாங்க. காய் நைட்டெல்லாம் உழைச்சிருக்காரு, எங்கேயுமே போகலப்பா. எங்கேயும் நைட்டு ஃபுல்லாக வீட்டில் தான் படுத்து ரூம்லேயே என் பக்கத்துலேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அது தூங்குனது பத்தாதுன்னு இப்போ வேற காலையில் வேற என் ஹைட்டை பார்க்குறியா என் வெயிட்டை பார்க்குறியான்னு நல்லா ஹைட்டை நீட்டி நிமிந்து படுத்து கிடக்குறாரு.
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
கட்டத்துறை கட்டத்துறை. ஏம்மா எங்கம்மா போற? ஏம்மா சொன்னது குத்தம்மா, அதுக்காண்டி ஓடுறியா? அங்கே யாரும் இல்லை, இங்கே வா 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 மேலே ஏறு. அவங்களுக்கு வெக்கையா இருக்கு, அதனால கீழே போயிட்டாங்க. அல்லு பொண்ணே, ஏன் உனக்கு வேக்குதா? ஸ்வெட்டிங்கா இருக்கா உனக்கு?
என்ன என்ன ஃபீலிங்கு?
வெயில் தாங்கலையா? பாருங்கப்பா, பூனைங்க ஹீட்ல தானே படுத்து தூங்கும்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
அதுங்களுக்கு ஹீட்டு தான் முக்கியம், ஹீட்ல தான் படுத்து நல்லா தூங்குங்க. ஆனா பாருங்க, எங்க அல்லுக்குட்டி எப்ப பார்த்தாலும் தரையில தான் படுக்கிறா. இந்த கட்டை தான் ஏசியில படுத்து தூங்குனுச்சு நைட்டு ஃபுல்லா. அதனால வந்து இது வந்து கொஞ்சம் ஹீட்ல படுத்து தூங்குது. இது பாவம், நைட்டு ஃபுல்லா ஹீட்ல தான் படுத்து கிடந்திருக்கா. பாவமா இருக்கு பிள்ளைய பார்த்தா. அதனால வந்து புள்ள தரையில படுத்து கிடக்கும். நைட்டு தூங்குனாலா என்னன்னு தெரியல. அவங்க பிள்ளைங்க தான் அவங்கள போட்டு படா படுத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல. அதனால வந்து என்னம்மா அப்படியா?
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
பொம்பளை உன்னை தொல்லை கொடுத்துச்சாடி? அப்பெல்லாம் தொல்லை கொடுக்க மாட்டாங்களே. ரெண்டு பேரும் சமத்து பிள்ளைங்கள, அழகா படுத்து தூங்குனாங்களே. என்னம்மா அழகி, காந்த கண்ணழகி. சரிப்பா, ஒரு விஷயம், அல்லுக்குட்டியை குளிக்க வைக்கலாமா சொல்லுங்க. ஏன்னா நைனாவை குளிக்க வச்சாச்சு, இவளை வெயில் சரியான வெயிலாக இருக்குது, அதான் குளிக்க வைக்கலாமா வேணாமாங்கிறத உங்கள்ட்ட சஜஷன் கேட்கலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா குட்டி போட்டு கரெக்டாக 1 மந்த்து கிட்ட மட்டும் ஆக போகுது. இவங்களுக்கு குளிக்க வைக்கலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங். இந்த கட்டத்தோட நல்லா கட்டத்தை பிடிச்சிக்கிட்டு தூங்கிட்டு இருக்கேன். இங்கே பாருடா. பார்த்தீங்களா? முடியாதுப்பா, அங்கிட்டு போமா பேசாம. ஓகே, தூங்குடா நீ.